ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நில்லுங்க. நான் தான் டிராஃபிக் போலீஸு. லைசன்ஸ் எடுங்க. எங்கே ஓடுறியா? லைசன்ஸ் அடி, R C book, insurance, bank book, post office book, Facebook. என்னடா எல்லா புக்கும் கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருக்க? அவ்வளோதான்டா. இதுக்கு மேலே என்ன புக்கு இருக்குன்னு தெரியலையே. பாஸ்புக்கு, வேறு என்னெல்லாம் கேட்பாங்க பைக்குக்கு? அம்மாடி, இது என்னடா கொத்தோட கொலையோட அள்ளிட்டு வரான். பூச்சி இருக்க போகுதுடா. பூச்சி இருந்தால் என்ன பண்ணுவ? போகலாம், இப்போ போகலாம். வண்டி எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்க. ஆ, ஊதுங்க ஊதுங்க. வண்டி மூவ் ஆகணும்னா ஊதணும்ல. டிராஃபிக் கிளியர். ஆ, என்னடா பாய் பாய். பார்த்து பார்த்து வண்டி உருண்டுறாம. ஹலோ ஹலோ ஹலோ, இங்கே வாங்க. ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க. நீங்கள் இங்கே பாருங்கள், நீங்கள் பார்டர் விட்டு தாண்டி இருக்கீங்க. தமிழ்நாட்டை விட்டு கேரளாவுக்கு மாறி இருக்கீங்க. அதனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் மறுபடியும் காமிக்கணும். எடுங்க எல்லா புக்கும் மறுபடியும் எடுங்க. ஆ, எல்லா புக்கும் மறுபடியும் எடுங்க. என்னடா அது, தமிழ்நாட்டு போலீஸ்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போ கேரளா போலீஸ்க்கு எதை கொடுப்ப? திருப்பி வாங்கிட்டு போகணுன்னு தோணுச்சா உனக்கு? ஆ, என்ன அப்பப்போ ரெடி பண்ணுறியா நீ? ஏண்டா இங்கே பாருங்க, அப்பப்போ நீங்கள் ரெடி பண்ணுவீங்களோ? அதெல்லாம் உடனே ரெடி பண்ண முடியாது. போய் தமிழ்நாட்டு போலீஸில் போய் வாங்கிட்டு வந்தான் போய். ஆ, என்னடா அது, பழைய புக்கெல்லாம் போட்டுட்டு எல்லாம் புது புக்காக எடுக்கிறாரு. ஐயா போதும்யா, பூச்சி இருக்க போது பொழுது அடிச்சுட்டாரா. வாயா குடியா, எல்லாமே இருக்கா? ஓகே, போகலாம் நீங்கள். ரைட், போலீஸ் சல்யூட் அடிச்சுட்டு போ. சல்யூட், பாய். நாய் நிற்கிது, பார்த்து போங்க. ஊதவா?
என்னடா புக்கெல்லாம் காற்றுல பறக்குது. மறுபடியுமா மறுபடியும் பஸ்ல இருந்து ஐயா வேணாம், இங்கே பொழுது தெரிஞ்சிருச்சு, இருட்டாயிருச்சு. பில்லுக்குள்ள என்ன கிடக்குன்னு உனக்கு தெரியுமா? பகலில் விளாடுவோம் வா, பகலில் விளையாடுவோம். உள்ளே போ, வீட்டுக்கு போ. கரண்ட் வேறு இல்லை போலையே, கரண்ட் இல்லை போல. இல்லை இரு, அம்மா லைட் வச்சுட்டு வரேன். ஸ்டாப். வண்டி ஏற்று ஏற்று ஏற்று, அப்பா மாதிரி ஏற்று ஏற்று. ஆ எங்கே எங்கே கவிஸோட திறமையை பார்த்துருவான். ஆ ஆ ஆ சார்ஜ் ஏற்று ஏற்று. ஆமாடி, இவ்வளோ திணறீங்களே. ஆ ஓகே. வீடெலாம் மண், இங்கே நிப்பாட்டு, உள்ளே கொண்டு வராதா. ஆ அது என்னது அது என்னது காமி, என்னதுடா அது? பொங்கல், மார்கழி பொங்கல். சூடாக இருக்குது. இரு அம்மா கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்துகிட்டு வரேன். என்ன செய்கிற? ஏ கல் அதுக்கு வீட்டுக்குள்ளே? ஐயய்யா மண்ணெல்லாம் ஒதுக்குறான். சரி கரண்ட் இல்லை. பாய் சொல்லையா, போதும். பாய் சொல்லியா அம்மாவுக்கு ஒரு பாய் சொல்லு. பாய். ஏன் கதவை அடைக்கிற? ஏன் கதவை அடைக்கிற? என்ன வேணும்? லைசன்ஸா? ரோட்டில் வான்ட்ட வாங்கினதுக்கு நீ என்னை வீட்டுக்குள்ளே வாங்குறல்ல. சரி இந்தா இந்த வாங்கிக்கா லைசன்ஸ். இப்போ கதவை திறங்க. ஆ பொங்கலுக்குள்ளே போடுறான்டா. சரி கதவை திறந்து விடு, அம்மா வர்றேன். Very good, bye bye. ஏன் நீனு வர்ற? அப்போ லைட்டு போட முடியா, பொழுது அடைஞ்சிருச்சு. மிளகு மிளகு மிளகு, உள்ளே போ, லேட் ஆயிடுச்சு. பாய்.